குல்லு பனி ஆதம ஹத்தாஊன், எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள். எல்லா பனி ஆதம், ஆதமுடைய மகன் எல்லாரும் என்னது தவறுகளையும் பிழைகளும் குற்றங்களையும் செய்யக்கூடிய மக்கள். வகைரு ஹத்தாஈன தவ்வாபூன். அல்லாஹ் என்ன சொல்றான் ரசூலுல்லாஹ் மூலமாக, அந்த தவறு செய்யக்கூடிய மக்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? யார் அல்லாஹ்வின் பக்கம் வராங்களோ, தௌபா செய்கிறாங்களோ. அரபியில தாவ யதூப் என்று சொன்னால் மீளுவது, திரும்பி வருவது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ராஜிஊனுக்கு அர்த்தமும் அதுதான். இல்லா மன் தாப, யார் அல்லாஹ்வின் பக்கம் மீளுகிறார்களோ, அல்லாஹ்வின் பக்கம் வருகிறார்களோ அவர்களை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நற்செய்தியை சொல்லுகின்றான். வரக்கூடிய ஹதீஸில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இப்ப எல்லா மனிதர்களும் தவறுகள் செய்வார்கள். சிறந்தவர்கள் யார்? தவறை தெரிந்து புரிந்து அதை அந்த தவறுகளை சரி செய்து அதற்கு பிறகு என்ன செய்யணும்? அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். இந்த பக்கம் ஷைத்தான் என்ன பண்ணிட்டான், இப்லீஸ் என்ன பண்ணிட்டான், அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்காம ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்யல, அல்லாஹ்வுடைய பேச்சை மீறிட்டான், அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்காம இருந்துட்டான். இந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, சொர்க்கத்துல போன அல்லாஹ்வுடைய பேச்சை அவங்களும் மீறிடுறாங்க. இப்ப ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் சமமா இருக்கிறது. ஷைத்தானும் இப்லீஸும் தவறு செஞ்சுட்டான். அந்த தன்னுடைய ஆணவத்துல கௌரவத்துல பெருமையில ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்யல, அல்லாஹ்வுடைய பேச்சு கேட்கல. அந்த இடத்துல சொர்க்கத்துல போனேன் அல்லாஹ்வுடைய பேச்சு கேட்காம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்துடைய அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. இப்ப ரெண்டு பக்கமும் தவறு நடந்திருக்குது. புரிந்து கொள்ள அடிப்படையான ஒரு படிப்பினை என்ன எங்கே இருக்குது தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறாங்க. சூரத்துல் ஆராஃப் ஏழாவது அத்தியாயத்துடைய ஆரம்ப வசனத்தை படிங்க. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இந்த துஆவுக்கு ஒரு சிறப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? குர்ஆன்ல இதை தவிர வேற எந்த துஆ இருந்தாலும் எல்லா துஆக்களும் நபிமார்கள் சொன்னது, எல்லா துஆக்களும் ஒரு மனிதன், ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் சொன்னதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பதிவு செஞ்சிருப்பான். ஆனா இந்த துஆவை அல்லாஹ்வே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கற்றுக் கொடுத்து இதை சொல்லுங்கன்னு சொன்னான். சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த துஆ எப்படிப்பட்ட துஆ? அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய வார்த்தை அல்லாஹ் நமக்கு அந்த வார்த்தையாக சொல்லிக் கொண்டுகின்றான். அந்த துஆ அல்லாஹ் கற்றுக் கொடுத்த வார்த்தை. ரப்பனா ஸலம்னா, எங்களுடைய இறைவனே நாங்கள் குற்றம் செய்து விட்டோம். ஸலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் மீது நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீங்களே மன்னிக்கவில்லை என்று சொன்னால், வ தர்ஹம்னா, எங்கள் மீது இரக்கம் காட்டவில்லை என்று சொன்னால், லனகூனன்ன மினல் காசிரீன், நஷ்டமுடைய மக்களாக நாங்களும் ஒருவராக.